என் பேரு கவுதுலாலம். நான் திருநெல்வேலி மேலப்பாளையத்தை சேர்ந்தவன். என்னோட ஒரு அறுபது குடும்பங்கள் திருநெல்வேலி மேலப்பாளையத்தை சேர்ந்தவங்க வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே திருநெல்வேலியில சர்வே நம்பர் முப்பத்தி மூணு அல்காதி அல்காதின்னு சொல்லி ஒரு ஏரியால வந்து எல்லாருமே பேப்பர் சொத்துல இடம் வாங்கியிருக்காங்க. எங்க ஊர்ல அதிகமான அளவுக்கு பேப்பர் சொத்து தான் இருக்கு. காமியம்புரம், பாத்திமா நகர்னு சொல்லி ஏகப்பட்ட ஏழ்க்கு ஆட்கள் வந்து பிஎஸ்சி வக்பு வாரிய சொத்தான பேப்பர் சொத்துக்கள் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி நாங்க எல்லாருமே முப்பத்தி மூணாம் நம்பர் சர்வே நம்பர்ல அல்காதி நகர்ல வந்து எல்லாருமே அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்னு கிட்டத்தட்ட அறுபது குடும்பங்கள் வந்து ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய், ஒரு ஆளுக்கு இருபது ரெண்டு லட்சம் ரூபாய் வச்சாலும் சரி அறுபது பேருக்கு ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து நாங்க எல்லாருமே பிளாட் வாங்கியிருக்கோம். இப்ப என்ன அப்படின்னா அந்த நிலம் வந்து விசி வக்பு சொத்து இல்லைன்னு சொல்லியும் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டு நிறைய தொண்டு நிறுவனங்களும் ஆஹ் சில சமூக அமைப்புகளும் எங்களுக்கு வேணும், எல்லாம் ஸ்கூல் கட்டணும் காலேஜ் கட்டணும்னு சொல்லிட்டு இப்ப கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்காங்க ஏற்கனவே. அது போக எட்டாம் தேதி ஆர்ப்பாட்டமும் அறிவிச்சிருக்காங்க. இது ஆக்சுவலி விஹெச்சியோட வக்பு சொத்து. நாங்க இவ்வளவு மக்கள் வாங்கியிருக்கோம். எல்லாருமே பீடி சுத்தி இல்ல தினக்கூலி வேலை செஞ்சு தான் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருக்காங்க. ஐம்பது நூறுன்னு சேர்த்து வச்சு இவ்வளவு இடங்களை வாங்கியிருக்காங்க. இப்ப எங்களுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய தனியார் நொண்டு தொண்டு நிறுவனங்களும் சமூக அமைப்பு அமைப்புகளும் எங்களை மிரட்டிட்டு வராங்க. நாங்க இப்ப அந்த இடங்களை வந்து பராமரிச்சு வேலி போட்டு அனுபவத்துல வச்சிருக்கோம். இப்ப எங்களுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இது ஆக்சுவலி இது எங்களுக்கு வரக்கூடிய சொத்து, எங்களுக்கு வரணும். ஏன்னா யாருமே வந்து பெரிய பணக்காரர்கள் கிடையாது. சின்ன சின்ன ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த இடங்களை வாங்கிட்டு வராங்க. ஸோ அந்த இடம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸ் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் கொடுக்குறோம். இதுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாத்தையுமே நாங்க அடுத்தடுத்து மனு கொடுப்போம். தேவைப்பட்டா தொண்டு நிறுவனங்கள் நீங்க அடுத்ததா நீங்க மறியல் போராட்டம் பண்ணணும் அப்படின்னா மக்கள் சார்பா நாங்களும் மறியல் போராட்டம் பண்ணுவோம். எல்லாருமே கஷ்டப்பட்ட மக்கள், எங்களுக்கான நிலை எங்களுக்கு வேணும்னு சொல்லி தான் இந்த போராட்டமும் இந்த பெட்டிஷனும்.